ஏய், உன்னதான். எதுக்கு எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுகிட்டே இருக்க? என்னன்னு சொல்லு, நான் மாற்றிக்கிறேன். என்னை பிடிக்கலையா? நான் அழகாலையா? நான் ஃபிட்டாக இல்லையா? சொல்லு ப்ளீஸ். ஏன் என்னை பிடிக்கல? தயவு செய்து சொல்லு. நான் உங்கள்கிட்ட கெஞ்சுறதுனால என்னை இளக்காரமாக நீ நினச்சிக்காத. என்னை விட உன்னை பார்த்துக்க யாருமே வரமாட்டாங்க. நானும் உன்னை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் சொல்லு, என்ன பிரச்சனை? தைரியம் இல்லாத ஒரு பிரச்சனையா? எனக்கு தைரியம் இல்லைன்னு உனக்கு தெரிஞ்சால் போதும், மற்றவங்களுக்கு தெரியணும்னு அவசியமே இல்லை. உனக்கு ஒன்றுனா அந்த தைரியம் எனக்கு எங்கே இருந்தாலும் வந்துடும். என்னை அவமானப்படுத்துகிறவங்ககிட்ட நான் தைரியத்தை காட்டணும்னு அவசியம் கிடையாது. ப்ளீஸ் புரிஞ்சுக்க. நீ இல்லாண்டி என் லைஃபே இல்லை. உனக்கு புரியுதா இல்லையா? உன்னை நான் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஒரே ஒரு டைம் மிஸ் பண்ணிட்டேன். இனிமேல் லைஃப்பில் நான் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் புரிஞ்சுக்க. என்னை விட்டு போகாத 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 நான் சொல்லிகிட்டே இருக்கேன். ஆனால் நீ போயிட்டுனா என் லைஃபே இல்லை. அது உனக்கு தெரிஞ்சா சரி. ப்ளீஸ் போகாத. நீ போயிட்டேன்னா நான் செத்துருவேன். சத்தியமாக சொல்கிறேன், செத்துருவேன். சின்ன சின்ன விஷயத்துக்கு நமக்குள்ள சண்டை வருது. நீ எங்க சண்டை போடு அடி, நான் என்னை வேணான்னு மட்டும் சொல்லிடாத. ப்ளீஸ் ப்ளீஸ் போகாத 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 போகாத. சரி, போகிறேன்னு முடிவு பண்ணிட்டல. ஆனால் ஒன்று சொல்கிறேன், என்னை விட உன்னை பார்த்துக்க யாரும் வரமாட்டாங்க. ஆனால் உன்னை மாதிரி எனக்கு இனிமேல் யாரும் அமைய மாட்டாங்க. புரிஞ்சுதா? என் லைஃப் நான் வாழ்ந்துக்கிறேன், எப்படி வேணாலும் வாழ்ந்துக்கிறேன். நான் உங்கள்கிட்ட ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த மாதிரி விஷயத்துக்கு நீ கோவப்பட்டு போகிறேன்னா அடுத்த ஒரு உறவுக்குள்ளே போகிறப்போ இந்த மாதிரி எதிர்பார்க்காத. இது சாதாரண ஒரு விஷயம். இந்த விஷயத்துக்காக நீ போகிறேன்னா போய்க்கோ. குட்டிமா, I really miss you, miss you lot, miss you lot, miss miss miss.